Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா விதமான தோல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு குப்பை மேனி கீரையோட மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எல்லா விதமான தோல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதில் வந்து இயற்கையிலே அடங்கியிருக்கு இந்த குப்பை மேனி கீரையில் வந்து. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களோட உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், உங்களுக்கும் வீடியோ கிடைக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த தோல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய குப்பைமேனியை பற்றி பார்க்கலாம். நெஞ்சு கோழையை நீக்க உதவுகிறது. நம்மளோட நெஞ்சு கோழையை நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இருமலை கட்டுப்படுத்தும், இருமலை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. விஷக்கடி, ரத்தம் மூலம், வாத நோய், நமைச்சல், ஆஸ்துமா, குடற்புண்கள், மூட்டு வலி மற்றும் தலைவலி போன்ற நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா விஷக்கடி, ரத்தம் மூலம், வாத நோய், நமைச்சல், ஆஸ்துமா, குடற்புற்கள், மூட்டு வலி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே நமக்கு வந்து உதவியாக இருக்குது. உடல் மேனியின் ஆரோக்கியத்தை கூட்ட உதவுகிறது. நம்மளோட உடல் மேனியோட ஆரோக்கியத்தை கூட்டுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பை போல் ஆகிவிட்ட மேனியை குணப்படுத்துவதால் இது குப்பை மேனி என்று அழைக்கப்படுகிறது. இது நம்மளோட குப்பை மேனி ஆகிட்ட நம்மளோட மேனியை வந்து குணப்படுத்துறதுனால இதை பேரை வந்து குப்பை மேனி அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. குப்பை மேனி இலை பொடியை விளக்கெண்ணெயில் கலந்து சாப்பிட்டால் வயிற்று புண்கள் செத்துவிடும். இந்த குப்பை மேனி இலை வந்து அதை வந்து நம்ம காய வச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை வந்து நம்ம விளக்கெண்ணெயில் கலந்து சாப்பிட்டோம்னா நம்மளோட வயிற்று புண்கள்லாம் வயிற்றில் இருக்க புழுக்கள் எல்லாமே செத்து போயிடும். குப்பைமேனி இலை கிடைக்கக்கூடாத பொருள் ஒன்றும் கிடையாது. இவை மிக எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு இலை. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக கிடைக்கும் அப்படின்னா சொல்ல முடியாது. இது வந்து எல்லா இடங்களுமே குப்பைலாம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் இது வந்து தானாகவே முளைச்சி கிடக்கும். அப்படிப்பட்ட ஒரு கீரை தான் குப்பைமேனியை மார்ஜாலா மோசனி அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஜாலா மோகினி தானாகவே இது வந்து எல்லா இடங்களுமே குப்பை இருக்கிற இடங்கள் எல்லாமே இது வந்து முளைச்சிருக்கும். குப்பை மேனியை மார்ஜாலா மோகினி என்பர். இந்த குப்பை மேனியை பார்த்தீங்கன்னா மார்ஜாலா மோகினி அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் வெப்பம் காரணமாக ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களை போக்கும் ஆற்றல் இந்த குப்பை மேனிக்கு உண்டு. நம்ம உடலில் வெப்பம் காரணமாக ஏற்படுற பெரும்பாலான நோய்களை போக்குற தன்மை வந்து இந்த குப்பை மேனியில் பார்த்திங்கன்னா இயற்கையிலே அடங்கியிருக்கு. தலைவலியை நொடிப்பொழுதில் போக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. நம்மளோட தலைவலியை வந்து சட்டுன்னு போக்கக்கூடிய, ஒரு நிமிஷத்தில் போக்கக்கூடிய தன்மை வந்து இதற்கு இருக்குது.
சரும பிரச்சனை, தோல் நோய்கள், சொறி சிரங்கு மற்றும் அலர்ஜி போன்றவைகளுக்கு குப்பைமேனி இலை உதவுகிறது. நம்மளோட சரும பிரச்சனை, தோல் நோய்கள், சொறி சிரங்கு மற்றும் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்பவுமே உதவியாக அதுவும் முக்கிய பங்கு வகிக்கிறதா அந்த குப்பைமேனி வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. குப்பைமேனி இலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து புண், நச்சுக்கடி இவைகளுக்கு மருந்தாகிறது. இந்த குப்பைமேனி இலையுடன் மஞ்சள் சேர்த்து நம்ம புண்ணு அப்படி இல்லைன்னா ஏதாவது பூச்சிக்கடி அந்த இடத்துல வச்சோம்னா அதை குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சருமத்தில் ஏற்படும் வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுகளையும் நீக்கும் சக்தி குப்பைமேனிக்கு உண்டு. நம்மளோட சருமத்தில் ஏற்படுற வைரஸ் அப்புறம் பூஞ்சை தொற்றுகளை வந்து நீக்குற சக்தி வந்து இந்த குப்பைமேனிக்கு இருக்குது. உடல் குளிர்ச்சி பெற உதவுகிறது. நம்மளோட உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வெளி உபயோகம் மட்டுமல்லாது உள் மருந்தாகவும் பயன்படுது. இது வந்து நம்மளோட வெளி தோல் அமைக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட உள் மருந்தாகவும் இது ரொம்பவுமே பயன்படுது. முகத்தில் உள்ள முடியை அகற்ற பயன்படுகிறது. நம்மளோட முகத்தில் கை காலில் இருக்கிற முடியை அகற்றுறதுக்கு இந்த குப்பைமேனி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நமக்கு உதவியாக இருக்குது. முகப்பருக்களை போக்கவும் உதவுகிறது. நம்மளோட முகத்தில் இருக்க முகப்பருக்களை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கரும்புள்ளிகளை போக்க உதவுகிறது. நம்மளோட முகத்தில் இருக்க பருக்கள் வந்து அந்த தழும்புகளை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனியில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைய வந்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து தோல் நோய்கள் தான் அதிகமாக குணப்படுத்துது. தோல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை விரட்ட உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா தோல் நோய்கள் எந்த தோல் நோயாக இருந்தாலும் அதை அடியோடு விரட்டுறதுக்கு அந்த குப்பைமேனி வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனி சாற்றை குடிப்பதால் வயிறு சுத்தமாக உதவுகிறது. இந்த குப்பைமேனியோட சாறை வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்மளோட வயிறு வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனி மூலம் தோல் மற்றும் கூந்தல் பிரச்சனைகளை விரட்ட முடியும். இந்த குப்பைமேனி வச்சு நம்ம தோல் அப்படி இல்லைன்னா கூந்தல் இந்த பிரச்சனைகள் எல்லாம் விரட்டுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மேலும் அரிப்பு படை போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. அப்புறம் நம்ம தோலில் இருக்க அரிப்பு படை இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நம்ம உடலில் இருக்க கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனியை நீரில் காய்ச்சி குடிநீராக அருந்தினால் வயிற்றுப்பூச்சிகள் வெளியேறும். இந்த குப்பைமேனியை பார்த்திங்கன்னா நம்ம நீரில் வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்மளோட வயிற்றுல இருக்க பூச்சிகள்லாம் வெளியேறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தீராத மலச்சிக்கல் பிரச்சனையை போக்க உதவுகிறது. நம்மளுக்கு தீராத மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனியிலுடன் சிறிது உப்பு சேர்த்து அரைத்து உடலெங்கும் பூசி 15 நிமிடங்கள் கழித்து குளித்து வந்தால் சொறி சிரங்கு மாறி சருமம் பொலிவு பெறும். இந்த குப்பைமேனி இலையை வந்து கொஞ்சமாக அதை கூட உப்பு சேர்த்து அரைச்சி நம்மளோட உடல் ஃபுல்லாக பூசிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு சொறி சிரங்கு அதெல்லாம் மாறி சருமம் வந்து பொலிவு பெறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். குப்பைமேனி இலையை உணவு முறையாக சாப்பிட்டு வந்தால் நரம்பு பலவீனம், உடல் மதமதப்பு, கை கால் மதமதப்பு போன்றவை நீங்கும். இந்த குப்பைமேனி இலையை வந்து நம்ம உணவுப் பொருளாக சாப்பிட்டு வரனால நம்மளோட நரம்பு பலவீனம், உடல் மதமதப்பு, கை கால் மதமதப்பு இந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூலிகையிலே முக்கியமான ஒன்று தான் குப்பைமேனி. இது பார்த்திங்கன்னா மூலிகையிலே ஒரு முக்கியமான பங்காக இருக்கிறது இந்த குப்பைமேனி தான்.
மேனி அழகை கூட்டவும் பளிச்சென்று மாற்றவும் உதவுகிறது. நம்மளோட மேனியை வந்து அழகாக கூட்டுறதுக்கும் பளிச்சென்று மாற்றுறதுக்கும் ரொம்பவும் உதவியாக இருக்குது. குப்பைமேனி இலைச்சாறுடன் 1 டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து குடித்தால் மலத்தை நன்றாக வெளியேற்ற உதவுகிறது. இந்த குப்பைமேனி இலைச்சாறுடன் நம்ம 1 டீஸ்பூன் வெந்நீரை வந்து கலந்து குடிக்கிறதுனால நம்மளோட மலத்தை வந்து நல்லா வெளியேற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சளியை இலக்கி வெளியேற்றும் குணம் குப்பைமேனிக்கு உண்டு. நம்மளோட சளி இருந்துச்சுன்னா அதை வந்து இலக்கி வெளியேற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குப்பைமேனி இலையுடன் சாம்பிராணி சேர்த்து அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி குணமாகும். இந்த குப்பைமேனி இலையோட நம்ம கொஞ்சமாக சாம்பிராணி சேர்த்து அதை வந்து அரைச்சி நெத்தியில் வந்து பற்று மாதிரி போட்டோம்னா நமக்கு தலைவலி இருந்துச்சுன்னா அதை குணமாக்குறதுக்கு இந்த குப்பைமேனி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குப்பைமேனியோட தோல் மருத்துவ குணங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது எந்தெந்த தோல் நோயை குணப்படுத்துது, என்ன விதமான நோய்களை குணப்படுத்துது, அதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிலாம் சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னையிலேருந்து உங்களுக்கு எந்த தோல்நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குப்பை மேனியை வச்சு சரி செஞ்சு உங்கள் உடலை வந்து ரொம்பவே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த குப்பைமேனி செடி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் க்ரீன் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். Thank you.